பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி பொய் செய்தி பரப்பி பிரச்சாரத்தை மேற்கொண்ட MRK Panneerselvam அவர்களுக்கு பதிலடி தந்த பாட்டாளிகள். பேரன்பிற்குரிய தோப்புலோடு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமுக்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தர்மபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி களமிறக்கியது முதல் எதிரிகள் கிடுகிடுத்து போயிருக்கிறாங்க. தோல்வி பயத்துல நாம என்ன பேசுறோம்னு அறியாமலே பல பொய்யையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளராக MRK Panneerselvam அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். பாவம் அவரு, அவருடைய சொந்த மாவட்டமான கடலூர்லயும் பாமக தோக்க போறாரு, தர்மபுரியிலையும் பாமக தோக்க போறாரு. இந்த ஆதங்கத்தை எங்க போய் கொட்டுறதுன்னு தன்னுடைய இயலாமைய என்ன செய்யறதுன்னு தெரியாம கிடைக்கிற மேடையில எல்லாம் பாமக பத்தி பொய்ய புலிவிட்டு இருக்கிறார். இன்று தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியுடைய திமுக வேட்பாளருடைய அறிமுக கூட்டமோ ஏதோ ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு வேட்பாளருக்கு வாக்கு கேட்கறதா இருந்தா என்ன சொல்லி கேட்பாங்க? நாங்க இத்தனை ஆண்டு காலமா 60 வருஷமா எங்களை ஆட்சியில் அரியணையில உட்கார வச்சிருந்தீங்க, நாங்க அதை செஞ்சிருக்கோம் இதை செஞ்சிருக்கோம், எங்களுக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்பாங்க. இல்லைன்னா ஏற்கனவே ஒரு எம்பி இருந்தாரு அங்க செந்தில்குமார், அவர் என்ன செஞ்சாரு? ட்விட்டர்ல தான் உட்கார்ந்து கிடந்தாரு. அதனால அவர் செஞ்சதெல்லாம் ஒன்றும் சொல்லி கேட்க முடியாது. இருந்தாலும் அவர் ஏதாவது அவரை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கலாம். இது ரெண்டுமே முடியாத MRK Panneerselvam அவர்கள் என்னத்தை நம்ம செஞ்சு கிழிச்சோ அதை சொல்லி ஓட்டு கேட்கறதுன்னு பாமக பற்றி பொய் செய்திகளையும் பொய்யையும் பரப்பி பெனாத்தி இருக்கிறார். அங்க புலம்பி தள்ளி இருக்கிறார். அவருக்கு தோல்வி பயம் இருக்குமா இல்லையா? அந்த பெனாத்தல்ல பெனாத்தி இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை அடமானம் வச்சிடுச்சான், தொண்டர்களுடைய தலையை அடமானம் வச்சிடுச்சான். அவரு பாமக வன்னியர் சங்கம் காலம் தொட்டு சமூக நீதி போராட்டம் நடத்தி அவர் வீட்டு பிள்ளை படிக்கிறதுக்கும் நம்ம வீட்டு பிள்ளை படிக்கிறதுக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. அந்த தியாகிகளை அப்படி சொல்றாரான்னு தெரியல. ஆனால் 1.5 லட்சம் ஈழ தமிழ் குடிகளை இலங்கை சிங்கள இராணுவ படை கொன்று குவித்த போது ஒற்றை அமைச்சர் பதவிக்காக அமைதியா இருந்த திமுகவுடைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. MRK Panneerselvam அவர்களுக்கு தன்னுடைய இயலாமையில எப்படி வெளில சொல்றதுன்னு தெரியல. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மிச்சம் 3 பேரும் பாமகவுடைய ஆதரவுல தான் அவங்க எம்எல்ஏ, இல்லைன்னா டம்மி பீஸ் தான். இப்படி 6 சட்டமன்ற தொகுதியிலும் அவர்கள் பலமாக இருக்கிறாங்க. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில தங்கர்பச்சான் அவர்கள் களமிறங்குறாங்க. அவர்கிட்ட என்ன தலைக்கீழா தண்ணி குடிச்சாலும் இந்த 2 தொகுதியிலையும் திமுகவால டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, அவருடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலையும் பாமகவினர் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க விசிகாவை தோற்கடிக்கணும்னு. கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கே, நம்ம என்ன பண்றதுன்னு புரியாம MRK Panneerselvam அவர்கள் தோல்வி பயத்துல இப்படி பெணாத்துறாரு. பாவம், அவரை சொல்லி ஒன்றும் குத்தம் இல்லை. இப்படி பெணாத்துறதுக்கு பதிலாக MRK Panneerselvam அவர்கள் மக்களுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சு அதன் வாயிலா ஓட்டு கேட்டிருந்தா 1-2 ஓட்டு விழுந்திருக்கும். அதையும் செய்ய மாட்டீங்க. தர்மபுரி மாவட்டத்துல ஏதையாவது ஒரு 4 நல்ல திட்டத்தையாவது பண்ணியிருந்திருக்கலாம், அதையும் செய்யல. கடலூர் மாவட்டத்துல NLC நிறுவனத்திற்கு நிலத்தை புடிச்சு கொடுக்குற வேலையை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் மிக அழகா செஞ்சாரு. அதை எதிர்த்து பாமகவும் போராடி அந்த மக்களுடைய நிலங்களையும் மீட்டு கொடுத்தாங்க. இப்படியான சூழ்நிலை தினந்தோறும் பாமகவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு கூடிக்கிட்டே போகுது. அடுத்த தடவை நம்ம எம்எல்ஏவா ஜெயிக்க முடியுமா என்கின்ற அச்சத்துக்கு அவர் போயிட்டார். இவெல்லாம் போய் தர்மபுரியிலையும் கடலூர்லயும் நீங்க பரிதவிக்கிறீங்க. இந்த 2 மாவட்டத்திலும் பெரும்பான்மையா வாழக்கூடியவர்கள் வன்னியர்கள். நீங்களும் வன்னியர் கோட்டாவில தான் அமைச்சரானீங்க. உங்களுக்கு அதே ஒரு இன உணர்வோடு இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வன்னியர் இடஒதுக்கீட்டை கொடுக்க சொல்லி உங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கலாம். வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தா அதை வச்சு ஓட்டு கேட்டு வெற்றியும் பெற்றிருக்கலாம், வெற்றிக்கும் பெற்றிருக்கலாம். இப்ப இருக்கிற மக்கள் எல்லாமே எங்களுக்கு இடஒதுக்கீடே கொடுக்க மாட்டேன்றீங்க, எங்க நாங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க, நீங்க எந்த முகத்தை வச்சுட்டு எங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரீங்கன்னு கேள்வி வேற கேட்கறாங்க. சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க ஏன்னா அதெல்லாம் நாங்க நடத்த முடியாது, நாங்க சமூக நீதி சமூக நீதி வாழ்க்கையே தான் பேசுவோம்னு உங்க தலைவரும் சொல்றாரு, அதையும் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. சரி, சட்டமன்றத்துல பாமகவுடைய எம்எல்ஏக்கள் குரல் கொடுக்குறாங்களே வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு, நம்மளும் இந்த வன்னியர் இனத்துல தானே பிறந்தோம், நம்மளும் வன்னியர் கோட்டால தானே அமைச்சராகி இருக்கோம், நம்மளை வாழ வச்சது இந்த வன்னியர்கள் தானே, நீங்க ஏதாவது சட்டமன்றத்துல 1-2 கேள்வியாவது இந்த வன்னிய மக்களுக்கு அதை கேட்டிருக்கலாம், அதையும் கேட்கல. அப்புறம் எந்த முகத்தை வச்சுட்டு நீங்க ஓட்டு கேட்க முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகத்தினுடைய தலைவராக இருந்து பல நூறு மரக்கன்று ஆலமரத்தை நீங்க புடுங்கின மரம், சாலையோரத்தில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டி சாய்க்க முயற்சிக்கிறீங்க தெரியுமா, அதே அந்த ஆலமரத்தை எல்லாம் மீட்டு வேற ஒரு இடத்துல நட்டு அதை புதுப்பிக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகள்ல பல லட்சம் மரக்கன்றுலாம் நட்டு இருக்கிறாங்க. புகையில்லா மாசு இல்லா பூமியை உருவாக்கணும் அப்படின்னு போராடுறாங்க, பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு போராடுறாங்க. இதையெல்லாம் யாரு செய்யணும்? ஒரு வேளாண்மைத்துறை அமைச்சர் செய்யணும். நீங்க வேளாண்மைத்துறை அமைச்சர், நீங்க என்ன பண்றீங்க? விவசாய நிலங்களை புடுங்கி சுரங்கம் அமைக்கிறதுக்காக என்எல்சிக்கு தூக்கி கொடுக்குறீங்க. இப்படி இருந்தீங்கன்னா நீங்க எப்படி ஓட்டு கேட்க முடியும்? நீங்க எப்படி ஓட்டு கேட்க முடியும்? பாமகவை பார்த்து நீங்க சொல்றீங்க மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க, அதை நீங்க சொல்லலாமா? அதை சொல்றதுக்கு திமுகவுக்கு அருகதை இருக்கா? இத்தனை ஆண்டு காலத்துல 67ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் திமுகவால தனிச்சு நிக்க திராணி கிடையாது. தனிச்சு நின்னா ஒத்த ஓட்டு கூட விழாது உங்களுக்கு. உங்களுடைய சூழ்நிலை என்ன, உங்களுடைய பலம் என்னன்றது தெரிஞ்சிடும். வருடா வருடம் யாரு கூடயாவது மாறி மாறி கூட்டணி வச்சு அவருடைய முதுகுல சவாரி செஞ்சு ஆட்சி அறையில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய திமுக பாமகவை பார்த்து மாறி மாறி கூட்டணி சொல்றீங்க. 2014, 2019, 2024 என்று 3 ஆண்டுகளாக 3 நாடாளுமன்ற தேர்தலாக தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறுது. இதுல எங்க மாறி மாறி கூட்டணி வச்சோம் சொல்லுங்க? எங்க மாறி மாறி கூட்டணி வச்சோம்? நீங்க மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறீங்க. 96ல ஒரு கட்சி தயவுல ஆட்சிக்கு வர்றது, 2001ல ஒரு கட்சி தயவுல தோல்வி வர்றது, 2006ல ஒரு கட்சி தயவுல ஆட்சிக்கு வர்றது, 2011ல ஒரு கட்சி தயவுல ஆட்சிக்கு வர்றது. நீங்க எல்லாரு கூடயும் கூட்டணி வச்சிருக்கீங்க. பாஜக, விசிக, கம்யூனிஸ்ட் எல்லாரு கூடயும் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. செல்லா காசு, சில்லற காசு, முக்கானா கால்னாவெல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க பாமகவை வீழ்த்தணும்னு போய் அங்க நிக்கிறீங்க. அது என்ன கனவுல நடக்குமா? தர்மபுரி மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. மிக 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 தெளிவா இருக்கிறாங்க. யாரையெல்லாம் மிரட்டி அடிக்கணும், யாரையெல்லாம் துரத்தி அடிக்கணும்னு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க என்ன குட்டிக்காரனை அடிச்சாலும் சரி, என்ன குட்டிக்காரனை அடிச்சாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் உங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இந்த தேர்தலை மக்கள் சரியாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை மக்கள் மிகச்சரியாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த 10 நாடாளுமன்ற தொகுதியும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளிலையும் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தாங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் வளர்ச்சியை காண முடியும். அதை தாண்டி பொய் வாக்குறுதி கொடுக்குற உங்களை மாதிரி நீ பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோன்னு சொல்றீங்க, எவ்வளோ குறைக்கிறேன்றீங்க? 65 ரூபா சொல்றீங்க. ஏன் இலவசமாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? வாய் புளித்ததா தேங்காய் புளித்ததானே, மாங்காய் புளித்ததாவா, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதானே? கல்வி கடனை ரத்து பண்றாங்க, நான் பள்ளிக்கூடம் படிச்சதுலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இன்னும் கல்வி கடனை ரத்து பண்ணல, விவசாய கடன் ரத்துன்றீங்க, எல்லாம் சொல்றீங்க. அது வாய்ச்சாளோட நிற்கிறதே தவிர அதை தாண்டி எதுவும் திமுக செய்ய தயாராக இல்லாத போது நீங்கள் எப்படி மக்களை சந்திக்க முடியும் என்பதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். இனிமேல் மக்களை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற கட்சி மேல பழி சொல்லுங்க. நன்றி.